வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, மகிழ்ச்சி அறிவிப்புன்னு கூட சொல்லலாம். இப்போ வருகின்ற தை பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் பரிசு தொகுப்பு வழங்க போகிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். அந்த பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுப்பதற்கான டோக்கன்கள் வழங்குவது குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியாகியிருக்கு. இந்த டோக்கன் வந்து தயாராக இருக்கிறதாகவும், இது எப்போ இருந்து கொடுக்க போகிறாங்க, எப்போ பரிசு தொகுப்பு வழங்கப்படும், அந்த பரிசு தொகுப்பில் என்னென்ன பொருட்கள் வந்து நமக்கு கிடைக்கும், 1000 ரூபா கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நீங்கள் போடக்கூடிய அந்த ஒரு லைக் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த இன்ஃபர்மேஷன் போய் சேர்றதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னா, பொங்கல் பரிசு தொகுப்பில் என்னென்ன கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி அரசு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்துடலாம். போன வருஷத்தை போலவே இந்த வருஷமும் வந்துட்டு பச்சரிசி கொடுப்பாங்க, 1 கிலோ சர்க்கரை, அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு முழு கரும்பு வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. 1000 ரூபா கொடுக்கறதுக்கான எந்த அறிவிப்புகளுமே வந்து வெளியாகவில்லை. அண்ட் செகண்ட் பார்த்தீங்கன்னா, எப்போ இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுக்க போகிறாங்க, அதுக்கான டோக்கன் விநியோகம் எப்போ வந்து பண்ணப்படும் அப்படின்ற தகவலை பார்த்துடலாம். பொங்கல் பண்டிகையையொட்டி ரேஷன் கடைகளில் அனைத்து அரிசி அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட இருக்கிறது. குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா 1 கிலோ பச்சரிசி சர்க்கரையுடன் முழு கரும்பு வழங்கப்படவும் இருக்கிறது. இதற்கான கொள்முதலும் நடந்து வருகிறது. இதற்கிடையே பொங்கல் தொகுப்பை கூட்ட நெரிசல் இன்றி ரேஷன் கடைகளில் வழங்கும் வகையில் டோக்கன் தயாரிக்கப்பட்டு உள்ளது. இதன்படி யார் யார் எப்போது வந்து பொங்கல் தொகுப்பை பெற்றுக்கொள்ளலாம் என்ற விவரம் தரப்பட்டுள்ளது. இந்த டோக்கன் ரேஷன் கடைகளுக்கு அனுப்பப்பட்ட பிறகு கார்டு வாரியாக தேதி நேரம் குறிப்பிட்டு பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்பட இருக்கிறது. இந்த பணி ஓரிரு நாட்களில் நடக்கவும் உள்ளது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பொங்கல் தொகுப்பு வழங்குறதுக்கான டோக்கன்கள் வந்து தயார் செஞ்சுட்டு இருக்கிறதாகவும், இந்த டோக்கன்கள் பார்த்தீங்கன்னா வருகின்ற ஓரிரு நாட்கள்லேயே வந்துட்டு அனைத்து பொதுமக்களுக்குமே வழங்கப்பட இருக்கிறதாகவும், இதனால கூட்டல் நெரிசல் இன்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. அந்த டைம்ல வந்துட்டு நம்ம போயிட்டு வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது மக்கள் மனதில் வந்து ரொம்பவே மகிழ்ச்சியை ஏற்படுத்திட்டு இருக்கு. எப்போ கொடுப்பாங்க அண்ட் எப்போ பொங்கல் பரிசு கொடுக்க போறாங்க அப்படின்றது டோக்கன்லேயே எழுதியிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை தகவலையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.